Good afternoon friends. கறி பலாக்கொட்டை போட்டு கிரேவி பண்ணியிருக்கேங்க. இந்த ரெசிபியை நான் வந்து இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பலாக்கொட்டை கறி. இந்த கறி பலாக்கொட்டை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம் இது. எங்கள் பாட்டி செஞ்சு வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி வீடியோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்தி சாரி கத்திரி கறி பலாக்கொட்டை வறக்க போகிறேங்க. கறி பலாக்கொட்டை வறக்க போகிறேன். கறி வாங்கி வந்து வச்சுருக்கோம். ஒரு இரநூறு கிராமு பலாக்கொட்டை, சோம்பு, பட்டை, லவங்கம், இலை, வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, எண்ணெய். எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும் நல்லா. சோம்பு, பட்டை, லவங்கம், கறிவேப்பிலை, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி. நான் எப்பவுமே வெங்காயம் தக்காளி எல்லாம் கூடவே தான் போட்டுடுவேன், வெந்துடும். இப்போ வதங்கிட்டு இது கூடவே நம்ம கறியை சேர்த்துடலாங்க. கறியை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்து இதில் வதக்கிடலாம். இது கூடவே இந்த பலாக்கட்டை போட்டுடலாங்க. பச்சையாக தான் இருக்குது, நீங்கள் வேக வைக்கல, இதில் வெந்துடும். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, கால் ஸ்பூனு மஞ்சள், காஷ்மீர் சில்லி. நல்லா இது வேறு வதங்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கறி வேகணும் இல்லையா, குக்கரில் கூட போடல. எங்கள் வீட்டாண்ட சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை டம்ளர் ஊற்றிருக்கேன். கறி வெந்துச்சுங்க. தண்ணி மட்டும் சுண்டட்டும். பலாக்கட்டை மட்டும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். எண்ணெய் பார்த்தீங்களா நல்லா நல்லா திரிஞ்சு வந்துருக்கு. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் சாரி கறியும் பலாக்கொட்டை வரவல் ரொம்ப ஃபேமஸுங்க. எங்கள் பாட்டிலாம் அப்போ தான் செய்வாங்க அப்போல்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இப்போ நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ச என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இன்னொரு சமையலில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.